ஹலோ, வணக்கம்.
ஹாய். சென்னையில் சூப்பரான மழை பெய்யுது. லீவ் விடுவாங்கன்னு பார்த்தோம், அதெல்லாம் கிடையாது. தீபாவளி டைம்ல உங்களுக்கு லீவ் ஒரு வேலையான்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம்
லஞ்ச் எங்க மம்மி? லஞ்சு காணும். வேற இதான் லஞ்சா?
வெறும் டப்பா தான் இன்னைக்கு.
வெறும் லஞ்சுடா இன்னைக்கு ஸ்பெஷலு. இன்னைக்கு வந்து லஞ்சுக்கு மஷ்ரூம் சப்பாத்தி கொத்து.
ஓ, லஞ்சு லிக்லி போல.
இது லிக்லியாமா? அது பார்க்குற ஒருத்தன் இன்னும் இவ்வளோ நேரம் நம்ம கையில் ஒரு கொலக்கட்டை தான் கொடுத்தாங்க.
கை வருது, கை வருது.
கை எங்கே வருது?
பரோட்டாக்கு வருது.
என்றா எப்படா பேக் பண்ணுவேன் நான்? கொஞ்சம் கீழே நின்றா. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்குக்கு வந்து ரெட் ரைஸ், அவல், மக்கனாலாம் போட்டு இவருக்கு அன்வீத்துக்கு ஒரு பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், முந்திரி எல்லாம் அரைச்சி. அந்த அவலில் பண்ண கொலக்கட்டை லைட்டாக தாளிச்சிட்டேன், தடுக்கா பண்ணிட்டேன் சொல்லிட்டேன். இது தீபாவளி தான் ஆயிடுச்சு, எப்படி கடையில் கழுத தின்ன தான் போகுது. அதான் ஈவினிங்காக ரொம்ப மெனக்கெட்டுலாம் செய்யல, ரெண்டு ஐட்டத்தோடு முடிச்சுட்டு இன்னைக்கு குக்கீஸ் இருந்துச்சு இவனுக்கு, சால்டட் குக்கீஸு வச்சு விட்டு வேலையை முடிச்சிருவோம்.
கையில எதுனா கொடுங்க.
அவனுக்கு ஒரு ரவுண்டு கொலக்கட்டை ஓடிடுச்சு.
பாவம், அதெல்லாம் தெரியும்.
இந்த பாருங்க, எலி உருட்டின மாதிரி இங்க உருட்டி, இங்க பார்த்தீங்களா?
ஐயோ, அவ்வளவுதான்.
எலி எலி உருட்டி போட்டு வச்சிருக்கான்.
அங்க பாரும்மா, வேஸ்ட் பண்ணாம சாப்பிட்டு நாலு இருக்கு பாரு அதுல.
அது கீழே விழுந்தது டாடிக்கு நம்மா.
ஆ, அவன்லாம் டாடி கொடுக்க மாட்டான். அவங்க ரெண்டு பேர் மாதிரி இல்லடா அவன்.
பூச். ஐவி கூட அம்மாக்கு ஐவி கொடுங்க.